mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
விளக்கமாறியா இயேசுநாதருக்கு கூட விளக்கும் விளக்குமாருக்கு போகாதர தம்பி, அருமையாக விளக்குமாறு சொல்லுகின்றேன். இதுல ஏன்னா எங்க கூடவே இருந்துக்கிட்டு சில ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறார். பெற்றார்தான் பிள்ளையா, பேருக்கு பிள்ளை. அதுபோல நன்றாக ஒரு மணி நேரம் பேசுங்கள், ஒரு மணி நேரம் பேசுங்கள். ஆட்கள் இல்லை என்று நீங்க நினைக்க வேண்டாம். அப்பேற்பட்ட உலக இயேசுநாதருக்கு பனிரெண்டு பேர்கள் தான் என்றார்கள். உங்களுக்கு நீங்க பனிரெண்டு பனிரெண்டு இருபத்தி நாலு இருக்கின்றன. ஆகினால எக்கச்சக்கமாக பேசுங்கன்னு சொல்லி வாழ்த்துகிறேன்.
வாழ்த்தைமைக்கு அன்பு நைனாவுக்கு நன்றி. வாழ்க பாரதம், வளக ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. எனக்கு ஆக்சுவலாக நான் பேசலாம்னு நினச்ச தலைப்பே ஜோதிட சூட்சமம் தான். ஆனால் அது மாத கூட்டத்தில் தான் பேசினா உங்களுக்கு கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாத கூட்டத்துக்கு நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, அதுதான் ஒரு பெரிய அர்த்தம். இப்போ நைனா சொன்னார் இயேசுநாதருக்கு பன்னெண்டு சிஷ்யர்கள் இருந்தான்னு. இங்கே யாராவது பைபிள் படிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பைபிளில் ஜோசி இருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? பைபிளில் அறுநூற்றி அறுபத்தி ஆறாம் பக்கம் யோபுன்னு முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனம் ஒன்று வரும். அருமீன் நட்சத்திரத்தின் சுகிர்த சம்பந்தத்தை நீ இணைக்கக்கூடுமோ, அல்லது மிருகசீரசத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ. இது பக்கா ஜோதிடம் அங்கே ஒளிஞ்சிருக்கு பைபிளில். அப்போ ஜோதிடம் இல்லாத எந்த மதமும் இல்லை, அனைத்து மதத்திலும் ஜோதிடம் உள்ளது. அதை நாம் சரியாக கையாள வேண்டும். இப்போ சமீப காலமாக நான் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்க ஒரு பெரிய விஷயம் எனக்கு ரொம்ப பாதிச்சுது. இந்த குபேரன் எங்கே இருக்காரு, குபேரன் யார்? குபேரங்கிறது ஒன்றுமே இல்லை, சந்திரன் தான் குபேரன். உங்கள் ஜாதகத்தில் எங்கே சந்திரன் இருக்கோ அதுதான் உங்கள் குபேரன். அப்போ உங்கள் சந்திரனுக்கு இப்போ யூடியூப்பில் நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுக்கு பல குருமார்கள் சொல்லி கொடுத்தாங்க, குபேரன் எங்கே இருக்கார், அதை எப்படி கண்டுபிடிக்கணும். இப்போ யூடியூப்பில் நாமெல்லாம் சும்மா இருக்கக்குள்ளே ஃப்ரீ ஆஃப் டைமில் பார்க்கக்குள்ள ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒருத்தர் சொல்லுவார், ஆகா நீங்கள் மேசராசி, உங்களுக்கு ஒம்பது இடம் பாகிஸ்தானம், அப்போ அந்த இடம் ஈரோட்டை குறிக்கு, ஈரோட்டில் உங்கள் குபேரன் இருக்கார். இன்னொருத்தர் சொல்லார், நீங்கள் ரிஷபராசி, உங்கள் ஒன்பதாம் இடம் மகரம் வருது, அந்த மகரம் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் வருது அங்கே போங்க. இது நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது அவரவர் அனுபவத்தை தான் கண்டுபிடிக்கும். ஆனால் உண்மையான சூட்சமம் என்னங்கிறத இப்போ உங்களுக்கு ஓப்பனாக சொல்லித்தரப்போகிறேன். குபேரன் என்ற சந்திரன் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்தாலும் தெரிஞ்சுங்க. உங்கள் லக்னத்துக்கு தனாதிபதி எதுன்னு தெரிஞ்சுங்க. இந்த லக்னாதிபதி என்ற நட்சத்திரத்தின் பாதத்தையும் சந்திரன் என்ற நட்சத்திரத்தின் பாதத்தையும் பெருக்குங்க. இதில் ஒரு விடை வரும். அதை நூற்றி எட்டு பாதத்தினால வகுங்க. அப்போ நூற்றி எட்டுனால வகுத்த பாதத்தும் எந்த பாதம் வந்து அடங்குதோ அதுதான் உங்கள் குபேரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதில் கோயில் தான் உங்கள் குபேரன் கோவில். இதில் வேற எந்த சூட்சமும் கிடையாது. மீதியை விட்டு தள்ளுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே யோகினின்னு ஒன்று உண்டு. அதை பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு இந்த உபாசனை பண்ணணும், எந்த தேவதையை உபாசனை பண்ணுங்கிறதான் ஒரு பெரிய ரகசியமாக வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்சால் பேனா பேப்பர் எடுத்து குறிச்சுங்க. அஸ்வதி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் பிராமின்னு ஒரு தேவதை இருக்கு. அதாவது என்னன்னா சப்தக்கன்னிமார். அவங்கள பிடிச்சாங்கன்னாவே அவங்களுக்கு அது யோகமாக மாறிடும். அவங்களோட உபாசன தெய்வம் இதுதான். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, அஸ்வதி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி இவங்களுக்கு உண்டான தேவதை பிராமகி அப்படின்னு பேர்.
பசுபதி ஆயில்யம்
அனுசம், புரட்டாதி.
ஆ
பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி.
பரணி
மகம், கேட்டை, உத்திரட்டாதி இவங்களுக்கு சப்தக்கன்னிகளை கௌமாரின்னு ஒரு சுவாமி இருக்கும். அதை இவங்க கெட்டியமாக பிடிச்சிக்கணும். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்க வராகியை உபாசனை பண்ணும்.
கார்த்திகை
பூரம், மூலம், ரேவதி. ரோகிணி, உத்திரம், பூராடம், வராகி. ரோகிணி, உத்திரம், பூராடம் இவர்கள் சித்தான்னு ஒரு தேவதை இருக்கு, அவங்கள பிடிச்சிக்கணும்.
ரோகிணி
உத்திரம், பூராடம், சித்தா. மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இவங்க வைஷ்ணவின்னு ஒரு தேவியதை இருக்கு, அந்த தேவி கும்பிட்டாவே போதும். திருவாதிரை, சித்திரம், திருவோணம்.
திருவாதிரை சித்திரை
திருவோணம்
மூணு
மகேந்திரின்னு ஒரு தேவதை இருக்கு, அவங்கள கண்டிப்பாக பிடிக்கணும்.
மகேந்திரி. இப்போ பூராடம் மிருகசீடம் தானே சொன்னீங்க. வைஷ்ணவி பூராடம் மிருகசீடம் பூராடம் மிருகசீடம்.
திருவாதிரை, சித்திரை, திருவோணம், மகேந்திரி.
ம்
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், சாமுண்டி.
புனர்பூசம்
சுவாதி, அவிட்டம், சாமுண்டி.
சுவாதி இன்னொன்று புனர்பூசம்
சுவாதி அவிட்டம்,
இது ஆறு.
பூசம் விசாகம் சதயம், இவங்க மகேஸ்வரின்னு இருக்கும்.
பூசம் விசாகம் இன்னொன்று என்ன?
சதயம்
இது மூணு.
இவங்க மகேஸ்வரியை பிடிக்கணும்.
இது புனர்பூசம் சுவாதி அவிட்டம் ஆறு.
இப்போ இது அப்படியே நீங்கள் குறிச்சிட்டீங்கல்ல,
இதே இது என்னன்னா சாமுண்டி. இன்னொன்று விட்டு இந்த பூராடம் மிருகசீலம் இன்னொன்று என்னப்பா? உத்தராடம். அது என்னது? வைஷ்ணவியா?
ரோகிணி உத்திரம் பூராடம் சித்தா,
ஆ, ரோகிணி உத்தரம் பூரா பூரா
சித்தாங்கிற தேவதையை பிடிச்சிக்கணும்.
பூராடமா? வைஷ்ணவி.
இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத நட்சத்திரம்னு சில இது போன மாதம் மாமா பேசியிருப்பார். அந்த சப்ஜெக்ட் எடுத்து பஞ்சபூத நட்சத்திரம் எப்படின்னு. பஞ்சவர்ண நட்சத்திரம்னு சிலது உண்டு. இந்த பஞ்சவர்ணம்னா உள்ள அஞ்சே வர்ணம். ஒன்று பிராமணம், இன்னொன்று சத்திரியம், இன்னொன்று வைசியம், இன்னொன்று சூத்திரம், இன்னொன்று சண்டாலம், இன்னொன்று சங்கரமன் பேர். இதுதான் இந்த நட்சத்திரங்கள். எப்படின்னா அஸ்வதி புனர்பூசம் அஸ்தம் மூலம் புரட்டாதி. இந்த பிராமணன் எப்படி இது வருதோ இந்த நட்சத்திரம் எங்கே மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மரிச கோத்திரத்தில் போயிடும். நட்சத்திரங்களுக்கு கோத்திரம் உண்டு. அது மரிச கோத்திரமாக இருக்கலாம், அத்திரி கோத்திரமாக இருக்கலாம், வசிஷ கோத்திரமாக இருக்கலாம், ஆங்கிரிச கோத்திரமாக இருக்கலாம், புலசி கோத்திரமாக இருக்கலாம், இல்லை புலகர் கோத்திரமாக இருக்கலாம், இல்லை கிருது கோத்திரமாக இருக்கலாம், அஷ்டமரிஷி. அப்போ இந்த சப்தரிஷி கோத்திரத்தில் வர நட்சத்திரங்கள் எப்படி கொண்டு போகணும், எப்படி பரிகாரம் பண்ணுங்கிறதெல்லாம் நான் மாத மீட்டிங்கில் தான் சொல்லித் தரப்போகிறேன். ஆகவே எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி.